இந்த மெயினாக இந்த கந்த புராணமே எதனுடைய அடிப்படைனா சத்தியத்தை கடைபிடி அப்படின்றது ஹரிச்சந்திர புராணம். கந்த புராணம் வந்து நன்றி மறந்தா என்ன நடக்கும், அதுதான் இதனுடைய கான்செப்ட். அதுதான் கந்த புராணத்துடையது. நன்றி சிவனை நோக்கி தவம் பண்ணி வரம் வாங்கினான் சூரபத்மன். பின்னாடி சிவனையே மறந்து அவனை அழிப்பதற்கு வந்துட்டான். தட்சனும் அதே தான், சிவனை நோக்கி தவம் பண்ணா சிவனால் அருள் பெற்றான். பின்பு அதை மறந்து சிவனையே தன்னுடைய முழு எதிரியாக மாற்றிக்கொண்டான் தட்சன். நன்றி கெட்டவர்கள் என்ன நிலை அடைவார்கள், இதனுடைய தத்துவம் தான் கந்த புராணம். இப்போ இந்த இடத்துல தட்சன் வந்து சிவபெருமானை தன்னுடைய முழு எதிரியாக பாவித்து கொண்டான். அதனால அவரை அவமானப்படுத்துவதற்கென்றே ஒரு மிகப்பெரிய வேள்வியை துவங்குறார். திருமால் கிட்ட போய் எல்லாரும் வந்து நீங்க கலந்துக்கணும், என்னுடைய யாகத்துக்கு நீங்க தான் அதிபதி, நீங்க தான் வரணும், உங்களுக்கு தான் நான் நடத்த போறேன் அப்படின்னு சொல்லி திருமாலை அழைத்து கொண்டான், பிரம்மனை அழைத்து கொண்டான், ஏனைய பல்வேறு தேவர்களையும் அழைத்து கொண்டான். வரலன்னா அவ்வளவுதான், உங்களை யாரையும் உயிரோட விட மாட்டேன், நீங்க எல்லாரும் வந்து கலந்து கொள்ளணும்னு சொல்லி பல பேர் பயத்திலையும், பல பேர் வந்து தட்சன் நம்மளை கொண்டுடுவானோ அப்படின்ற பயத்திலையும், பல பேர் புதுசாக தான் இருக்கும் பழகுது இந்த மெத்தடு, அது என்னன்னு பார்ப்போமேன்னு சொல்லி அதில் வந்தாங்க. சிலர் தகர் தின்பதற்குன்னு மணிவாசகர் குறிப்பிடுகிறார். ஆட்டு புலால் உண்ண போனாங்களாம் பல பேர். அந்த வேள்வி அது அபிச்சார வேள்வின்னு பேர், மாமிசங்கள்லாம் போட்டு செய்யறது. அந்த வேள்வி நகர்த்தினான் தட்சன். அந்த வேள்விக்கு இவங்கெல்லாம் போயிட்டாங்க. ஒரு வேள்வி நடக்குதுன்னா மூணு பேர் கம்பல்சரி இருக்கணும். ஒன்று வேள்வியை நட நிகழ்த்துபவர், யாகத்தில் நெய் விடுறவர். இன்னொன்று வேள்விக்கு அதிபதி உட்கார்ந்து மந்திரம் சொல்றவர். இன்னொன்று வேள்வியுடைய தலைவன் யாருக்காக செய்யறது. இது மூணு மெத்தடு. இந்த மெத்தடில் தட்சன் தான் அவங்க அவருக்காக பண்றாங்க. இதுல அந்த பிரதிநிதி முக்கியமான ஆள் யாருன்னா திருமால். யாகத்துல நெய் விடுற இது செய்தவர் பிரம்மதேவர். இவங்க மூணு பேரும் முக்கியம். தட்சன் யக்ஷன்லாம் வரும் பாருங்க திருவாசகத்துல. இது எல்லாம் இதனுடைய மையப்படுத்தி தான் வேள்வி நிகழ்ந்தது. ரொம்ப பெரிய இதுவாகி போச்சு, அதெல்லாம் வரும் பின்னாடி பார்ப்போம். உடனே பராசக்தி ஓடி வந்து பெருமானே அந்த வேள்வி நடக்கக்கூடாது, உங்களை அவமானப்படுத்தி செய்யறாங்க, இதுவரையிலும் நிகழ்ந்ததில்லை, சிவபெருமானுக்கு கொடுக்க வேண்டிய அவிர்வாகத்தை தராம எந்த யாகமும் நடக்கல, இது முதல் நடக்குது, இது பெரிய கொடுமை, இதை அழிச்சே ஆகணும்னு சொல்லி வீரபத்திரரை சிவபெருமான் அனுப்ப அந்த இடத்துக்கு வந்து, இப்ப என்னங்க சினிமாவில் ஷட்டரை இழுத்து அடிக்கிற காலம், அன்றைக்கு கந்த புராணத்துல அப்படி இழுத்து மூடிட்டு கதவு ஜன்னல்லாம் சாத்திட்டு அடி அடின்னு அடிச்சு துவைக்கிறார் வீரபத்திரர். உள்ள வந்து திருமாலையும் பிரம்மதேவரையும் ஏனைய தேவர்கள் எல்லாரையும் வெட்டி தூள் தூள் ஆக்குறார். பல்லுகள்லாம் கொட்டி போகுது சூரிய சந்திரருக்கு. திருமாலுடைய தலை போகுது, தட்சனுடைய தலையை வெட்டுறாரு. எல்லாரையும் அந்த இடமே ரத்த கலரி ரண கலரி ஆயிப்போச்சு. ஒரே ஒரு ஆள் மட்டும் எஸ்கேப்.